அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தொடரில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்தில் நிகழப்பட்ட ஒரு விஷயம் ஹுதைபியா உடன்படிக்கை. ஒரு மிக முக்கியமான விஷயம் ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை. இப்போ இதனை பற்றி இது எப்படி ஆரம்பித்தது, ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை எப்படி ஆரம்பித்தது என்று பார்த்தால், நபிமார்களுக்கு சில கனவுகள் வரும். கனவுகள் எல்லாம் வகிதான். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு கனவு வருது. காபாக்குள்ள போய் தவாஃப் செய்யற மாதிரி ஒரு கனவு வருது. அப்போ அந்த கனவு வந்த பொழுது ஒவ்வொரு நாளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, சுபுகு இந்த ஃபஜர் தொழுகும் முன்னே சஹாபாக்கள் சொல்லுவாங்க, எனக்கு இப்படி கனவு வந்துச்சு என்பதாக சொல்லுவார்கள். அதே போன்று அன்றைக்கு கனவு காபாக்குள்ள போய் தவாஃப் செய்தா கனவு வருது. அந்த கனவு போய் சஹாபாக்கள் சொல்றாங்க, நம்ம எல்லாம் போயிட்டு கூட்டமா சேர்ந்து போயிட்டு காபாவை போய் தவாஃப் செய்யற மாதிரி ஒரு கனவு கண்டேன் இப்படின்னு சொல்லுகிறார்கள். உடனே சஹாபாக்கள் ஒரு குதிக அப்படியே ஒரு உற்சாகத்துல நிக்கிறாங்க. ஏன் என்று சொன்னால், கா திரும்பி மக்காவை நோக்கி நம்ம போக போறோம், காபாவிற்கு போக போறோம். கிட்டத்தட்ட சொந்த பந்தங்கள்லாம் பிரிஞ்சு ஆறு வருஷம் தனிமையில மதீனாவுக்கு வந்து ஆறு வருஷம் ஆச்சு, இன்னும் யாரையும் பார்க்கல, சரி போகல, போர் நடக்கக்கூடிய ஒரு நேரம். அப்போ எல்லாம் மக்காவுக்கு போறோம்னு இந்த மாதிரி தெரிஞ்ச உடனே சஹாபாக்களை துடிக்கிறாங்க, வாங்க ரசூலா போவோம் போவோம் போவோம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், போவோம் தான் சொன்னேன், இப்ப போன்னு சொன்னா இல்ல யார சொல்ல உங்களுக்கு கனவு வந்துருச்சு, கனவு வந்து அது உண்மையா தான் இருக்கும், என்னைக்கும் நடக்கும் யார சொல்லலாம், அப்ப வாங்க நம்ம இன்னைக்கு நினைச்சு நம்ம கிளம்புவோம்னு சொல்லி எல்லாரும் உற்சாகப்படுத்துறாங்க. உடனே உற்சாகப்படுத்தி உடனே சஹாபாக்களும் சரி, சஹாபாக்களும் இவ்வளவு ஆர்வத்துல இருக்காங்க, சரி நம்ம போவோம்னு சொல்லி எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு அல்லது அதற்கு மேற்பட்ட சஹாபாக்கள் என்று கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க. இப்போ நிறைய சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே கிளம்புறாங்க. அப்படியே கூட்ட பெண்கள் ஆண்கள் அவங்க உல்ஹியா அதாவது பலிக்கக்கூடிய ஒட்டகம் பிராணி எல்லாம் கூட்டிகிட்டே போறாங்க, போய்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற துல் ஹுலைஃபா என்கின்ற ஒரு இடம். இது ஏறாம் கட்டக்கூடிய ஒரு மதீனாவாசிகள் இந்த இடத்துல ஏறாம் கட்டுவாங்க. இப்ப அந்த இடத்துல போயிட்டு ஏறாம் கட்டுறாங்க, எல்லாரும் ஏறாம் கட்டுறாங்க. இப்போ நீங்க இந்த இடத்துல நல்லா புரியணும், எல்லாருக்கும் ஒரு நோக்கம் என்னவென்றால் ஒரு விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் செய்வதற்கு போல உம்ரா செய்யணும், அந்த ஒரு நோக்கம் தான். எல்லா நிலையிலும் உம்ரா செய்யணும், அந்த ஒரு நோக்கத்தை நோக்கி தான் மக்கா மக்கமா நகர்ல அடி சென்று அந்த துல் ஹுலைஃபால போய் இஹ்ராம் கட்டிட்டு மக்கமா நகருக்கு அடியே சென்று கொண்டே இருக்கிறார்கள். நீண்ட தூரம் அடி போயிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்துட்டாங்க, மீக்காத்துடைய எல்லையை தாண்டி அதெல்லாம் போயிட்டே இருக்காங்க. பிறகு போய்கொண்டே இருக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு ஆயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு வந்தது என்கின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஆயத்தின் ரீதியில உறுதிப்படுத்தி காட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கனவு உண்மை, அந்த உண்மையை அல்லாஹ் ஆயத்தின் மூலியமாக சொல்லி காட்டுகின்றான். லகத் சதகல்லாஹு ரசூலஹு ருஅயா பில் ஹக்கி லதத்ஹுலன்ன மஸ்ஜிதல் ஹராம் இன்ஷா அல்லாஹ் என்றாக சொல்லி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த கனவு உண்மைதான். உண்மைட்ட யாரு சொல்றான், யா ரசூலுல்லாஹ் நீங்க அல்லாஹ் நான்னாதான் நீங்க மஸ்ஜித் அந்த மஸ்ஜித் ஹராம்குள்ள நுழைய முடியும் நல்லா சொல்லி முடிக்கிறான். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த கனவு உண்மைதான் என்பதை நம்ம இதன் மூலமா அறிந்து கொள்ள முடியுது. இப்போ பெருமானார் துல்ஹுலைஃபாவை தாண்டி போறாங்க. துல்ஹுலைஃபாவை தாண்டி போனோடனே எதிரிகளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. சரி, இந்த மாதிரி எல்லாரும் மக்கா மதினால இருந்து நம்மளை விட்டு சென்றவங்களெல்லாம் இஹ்ராம் கட்டிங்க காபாக்கு தவாப் செய்ய உம்ரா செய்ய வராங்க, அவனை எவனே ஒருத்தனை உழுக்க விட்டுறக்கூடாது. எல்லாரும் அங்க மக்காவுல இருந்த குறைஷிகளுக்கு அரபியர்களுக்கு முஸ்லிம்களுக்கு கொண்டான வெறுப்பு, இவங்க தான்றா நம்ம சமூகத்தை முக்கால்வாசி நம்ம குடும்பத்தை இந்த முஹம்மதன்றா பிரிச்சு கொண்டு போனார், அவர் அடிக்கண்டா சொல்லி போர் தொடுக்கிறாங்க. காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவங்களோட ஒரு மிகப்பெரிய படை அமுச்சு விடுறாங்க. படை அமுச்சு விட்டோனே போய் நிக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாண்டி போறாங்க. இப்ப அந்த அவங்களுக்கு முன்னாடி இந்த ஹாலித் பின் ரலியல்லாஹு அப்பா இஸ்லாத்தை ஏற்கல, ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அப்பா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. நின்ன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய நோக்க சஹாபா நம்மளுடைய ஒரே நியத்து உம்ரா செய்யணும், போருக்கு வரல, போருக்கு நம்ம போர் எந்த ஒரு வாளையும் தொடங்கல. ஏன்னு சொன்னால் எஹ்ராம் கட்டியவர்கள் அத்தர் பூசக்கூடாது, பலியிடக்கூடிய அந்த பிராணிகள் எந்த அந்த ஒரு பிராணிகளை கூட வேட்டையாடக்கூடிய பிராணிகளை கொல்லக்கூடாது. அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் பின் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்த உடனே இது சரிப்பட்டு வராது, நம்ம பாதையை மாறி போயிட வேண்டியதான், ஏன்னா நமக்கு போடுற நோக்கத்துல அவங்க வரல, உம்ரா செய்யணும் தான் நமக்கு நோக்கம். உடனே வழி ரூட்டை மாத்தி போறாங்க. மக்காவுக்கு இப்படி போறது பதிலா கொஞ்சம் சுத்தி போறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஊருனா ஹம்ஸ் என்கின்ற ஊரு ஊரை போய் ஸ்ட்ரெயிட்டா போவாங்க. இப்ப ஹம்ஸ் என்கின்ற ஒரு ஊரை சுத்தி போறாங்க. சனியத்துல் முர்ரா என்கின்ற சனியத்துல் முர்ரா என்கின்ற ஒரு இடத்த சுத்தி போறாங்க. இப்போ அந்த இடத்துக்கிட்ட போனோடனே ரசூலோட ஒட்டகம், ரசூலோட ஒட்டகம் பேர் என்ன? கஸ்வா. அதனுடைய ஒட்டகம் ரசூலோட இந்த துல்ஹுலைஃபா அந்த என்னது அந்த இடத்துக்கிட்ட போன இந்த சனியத்துல் முர்ரா கிட்ட போனோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கஸ்வா ஒட்டம் போக முன்னாடி போக மாட்டேங்குது. எல்லா சகாவும் சொல்றாங்க முன்னாடி போ போ போ, ஒட்டகத்தை அந்த அந்த கஸ்வா அந்த ஒட்டகத்தை மாதிரி சொல்லுவாங்க, முன்னாடி போ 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 போக மாட்டேங்குது. உடனே நாயகம் சொன்னார்களாம், என்னுடைய ஒட்டகம் ஒரு சோம்பேறித்தனமான ஒட்டகம் கிடையாது. எப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படி அந்த யானைப்படை வருவதற்கு முன்னால் உனக்கு அறிவித்து கொடுத்தான், அதே போன்று என் ஒட்டகத்து மூலமா அல்லாஹ் அறிவிச்சு கொடுக்குறான். அப்போ பெருமானா சிந்திச்சு கொண்டாங்க, இந்த வருஷம் நம்மளால என்ன செய்ய முடியாது, உம்ரா செய்ய முடியாது என்கின்ற ஒரு சிந்தனை விஷயம் தெரிஞ்சு போச்சு. உடனே இவங்களை பெருமானார் நிறுத்தி அவனை கூட்டங்கள்லாம் பிடிக்க உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஊரை சுத்தி போடனே வருது ஹுதைபியான்னு ஒரு இடம். சில வரலாறு கேட்டிருப்போம், பத்ரு, உஹது, இந்த மாதிரி போர்களுடைய பேரை கேட்டிருப்போம். இந்த போர்களுடைய பேர் வருவதனுடைய நோக்கம் என்னவென்றால் அந்த இடத்துல நம்ம பத்ருனா அந்த பத்ரு, அந்த பத்ரு அந்த இடத்துல நடந்ததுவே பத்ர், அதனால பத்ரு போர். உஹத், அந்த உஹது என்றால் அந்த உஹது மலைக்கு பக்கத்துல நடந்த ஒரு போர், அதனால உஹத். இப்படி ஒவ்வொரு எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அந்த இடத்தினுடைய பெயரை அதற்கு சூட்டி விடுவார்கள். அதே போனால் ஹுதைபியா என்கின்ற ஒரு இடம் வருகிறது. அந்த இடத்திற்கு பெயர் ஹுதைபியா என்கின்ற உடன்படிக்கை சூட்டுகின்றார்கள். சரி, உடன்படிக்கை சூட்டுகிறார்கள். சரி, இப்போ மக்கால இருக்கக்கூடிய குறைஷியல் காஃபிர்கள்ட்ட இப்ப அது சமாதானத்தை பேச போவோம். ஏன்னா நம்மளோட நோக்கம் முழுக்க முழுக்க பெருமானாருடைய ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய நோக்கம் ஆறு வருஷம் கழிச்சு நம்மளுடைய காபாவை தவாப்பு செய்ய உம்ரா செய்ய போறோம், அதோட நோக்கம் தான். இப்போ நம்மள எப்படியா நம்ம மக்காக்குள்ள போகணும், போய் ஆகணும். ஒரு இக்கட்டான சொல்லி நிப்பா நிப்பாட்டப்பட்டிருக்கோம், எஹராம் கட்டிட்டோம். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி எப்படியாவது உள்ளுக்க போயே ஆகணும், உள்ளுக்க போயே ஆகணும்னு சொன்னோடனே அப்போ போய் நம்ம பேச்சுவார்த்தை நடத்துவோம். முன்னாடி எல்லாம் சில நிறைய சஹாபாக்கள் பெருமானாரை அமுச்சு விட்டாங்க. இப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு நிறைய சஹாபாக்கள் அமுச்சுட்டாங்க, போங்க இப்படி இப்படி சொல்லுங்க, நாங்க சண்டை போடுறதுக்குள்ள சண்டை போடுற நோக்கம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய சஹாபாக்கள் அமுச்சு விட்டாங்க. ஏன்னா எந்த சஹாபாக்கள் ஒத்து வரல. பிறகு இறுதியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அமுச்சு விடுறாங்க. என்னன்னு சொன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது மக்கத்து காஃபிர்களுக்கு ஒரு என்ன நம்பிக்கையும் ஒரு கண்ணியமும் இருந்தது. உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் கேட்கிறாங்க, நாங்க இவன் வந்திருக்கோம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களோட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கடந்தெல்லாம் வந்திருக்கோம், நாங்க உம்ரா செய்யணும், உங்களான போர் செய்ய எங்களுக்கு நோக்கம் இல்லை. உடனே அந்த மக்கத்து காஃபிர்கள் சொல்லுகிறார்கள், நீ வந்துட்ட வேணா, நீ இந்த காபா முன்னாடி இருக்க, நீ வேணா தவாப் செஞ்சுட்டு உம்ரா செஞ்சுட்டு கிளம்பு, வேற யாரும் எங்களால் அனுமதிக்க முடியாது. உடனே மக்கத்து காஃபிர்கள் சொன்னோடனே உடனே இந்த விஷயம் எல்லாம் நடந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒரு புரளி, ஒரு மோசமான ஒரு கெட்ட விஷயம், ஒரு ஃபசாதான ஒரு மோசமான விஷயம் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து வருது. எப்படி ஒரு குழப்பமான ஒரு விஷயம் வருது. உஸ்மான் ரலி அல்லாஹ் அவங்களை கொன்னுட்டாங்க, ஒரு பொய் புரளி வருது, உஸ்மான் ரலி அல்லாஹ் அவங்களை கொன்னுட்டாங்க என்கின்ற விஷயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வருது. இப்போ உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் திடுக்குறாங்க. ஏன்னா நம்மகிட்ட ஒரு ஒரு போய் என்னது சமாதானம் பேச சென்றவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு புரளி வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களையும் மரத்துக்கடியில கையை வீசி பையத்தை செய்ய சொல்றாங்க. பையத்தை செய்யுங்க, உஸ்மானை மட்டும் அவர்கள் கொன்றிருந்தால் நிச்சயமாக அவர்கள் மீது நான் போர் தொடுப்பேன் என்கின்ற ஒரு பையத்து. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையோட எல்லா சஹாபா கை வச்சு பையத்தை செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த மரத்துக்கல்ல மரத்துக்கெல்லாம் நடந்தது இந்த பையத்தை செய்கிற விஷயம். இப்போ உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை இந்த பையாத்து செய்தியை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிட்டான். லக்கத் ரலியல்லாஹு அன்ஹு அனில் முஃமினீன், இந்த விஷயத்தை கூப்பிடுறான். நீங்க மரத்துக்கு அடியில வந்து நீ மரத்துக்கு அடியில இருந்து நீங்கள் பையத்து செய்ய சொன்னீர்களே, பையத்து செய்ய சொன்னீர்களே, அப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்பதாக அல்லாஹ் ஆயத்து இறங்குது.
இப்போ இந்த பைஅத்து யார் யாரெல்லாம் இதுல பைஅத்து செய்தார்களோ பைஅத்து செய்தவர்கள் அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்ற ஆயத்தை வருகிறது. அப்போ அந்த பைஅத்து செய்யப்பட்ட மரத்துக்கடியில் நின்று பைஅத்து செய்யப்பட்ட அந்த சம்பவம் என்பது உண்மை என்பது குர்ஆன் மூலியமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இப்போ பைஅத்து செய்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அப்போ பெருமானுக்கு திரும்பி ஒரு சொல்றது இல்ல யாரும் சொல்லு பெருமா திரும்பி உஸ்மான் அலியா நேரடியா வந்துட்டாங்க பெருமானார்ட்ட. இல்ல அப்ப அப்போ பெருமானார் கடிச்சுக்கிட்டாங்க, உஸ்மான் அலியார் யாரோ ஒரு பொய்யான பொருளை கிளப்பியிருக்காங்க, சரி உஸ்மான் நம்மளோட தான் இருக்காரு என்று சொல்லி அறிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இதெல்லாம் நடந்த உடனே இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல சொல்றாங்க, இந்த பெருமா உஸ்மான் அலி எல்லாம் அனுபவம் அவங்க கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி புரளி வந்தது, அதற்கெல்லாம் பிறகு பையத்து செய்து கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் பிறகு பெருமானார் ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள், இந்த ஒப்பந்தத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அவர்களை நரக நெருப்பு தீண்டாது என்றார்கள் நாயகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ இத்தனை வரலாறுகள் நடந்திருக்கிறது. இதற்கு அப்புறம்தான் அந்த ஹுதைபியாவினுடைய இடத்துல இருக்கிறார்கள். ஹுதைபியாவினுடைய இடத்திலிருந்து பிறகுதான் அந்த ஒப்பந்தத்தினுடைய யா யார் வந்து ஒப்பந்தம் போட்டா என்னென்ன ஒப்பந்தங்கள்லாம் அதுல கொடுக்கப்பட்டிருந்துச்சு என்பதாக சொல்கின்றார்கள். இப்போ உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல குறைஷிகள் இருந்த சுஹைல் சுஹைல் இப்னு அம்ர் சஹில் சஹல் சஹல் சுஹைல் என்று வந்தா என்ன லேசானது என்கின்ற அர்த்தம். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை அந்த ஒப்பந்தத்தின் போது சஹல் சுஹைல் இப்னு அம்ர் அவர்கள் வருகின்றார்கள். என்னென்று சொன்னால் அந்த மக்கத்து காஃபியர்கள் இந்த அரபு தீபகற்பத்தில் இவருடைய கோத்திரம் என்பது ஒரு கண்ணியம் வாய்ந்த கோத்திரம். அப்போ இவருடைய கோத்திரத்தாரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சஹல் வருகிறார். உடனே பெருமானார் ஒரு வார்த்தை சொன்னார்கள், சஹல் வருகின்றார்கள், சுஹைல் இப்னு அம்ர் வருகிறார், நம்மளுடைய எல்லா காரியங்களும் கொஞ்சம் எளிதாக போகுது, லேசாக போகுதுன்னு பெருமானார் சொன்னாங்க. உடனே சுஹைல் இப்னு அம்ர் வந்து கேட்டாங்களா, ஒப்பந்தம் போட நாங்க தயார், நீங்க தயாரா? முஹம்மதே ஒப்பந்தம் போட நாங்க தயார், நீங்க தயாரா? கேட்ட உடனே பெருமானார் கேக்குறாங்க, சரி முதல் ஒப்பந்தம். அவங்க சுஹைல் வந்து கேக்குறாங்க, சரி சொல்லுங்க உங்களுக்கு என்ன ஒப்பந்தம் முகமது சொல்லுங்க. கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், நாங்கள் இந்த ஆண்டு உம்ரா செய்ய வந்திருக்கிறோம், உம்ரா செய்வோம். சுஹைல் சொன்னாரா, முடியாது, அது வாய்ப்பு இல்லை, நெவர், வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, இந்த வருடம் இந்த வருஷம் நீங்க உம்ரா செய்ய முடியாது, அடுத்த வருஷம் செய்யணும். உடனே சஹாபாக்கள் எல்லாம் கொந்தளித்து விட்டார்கள். ஏன்னு சொன்னா அவங்க அவ்வளவு தூரத்துல இருந்து, இப்போ உதாரணம் நம்மளே வச்சுக்கிருவோம், நீங்க போறீங்க இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து கிட்டத்தட்ட போயிட்டீங்க, அங்க ஹுதைபியா இடத்துக்கு போயிட்டீங்க. உடனே அங்க இருக்க அரபியர் எல்லாம் மறிச்சு நீங்க இந்த வருஷம் உம்ரா செய்ய முடியாது, உங்களால முடியாது, உங்களை திருப்பி அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பி விட்டா நம்மளுடைய வலியும் வேதனையும் அந்த இடத்துல எவ்வளவு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். அவ்வளவு தூரம் கிட்டக்க போயிட்டோம், மிஞ்சி மிஞ்சி போனா இன்னொரு இருபது கிலோமீட்டர் தான் இருக்கும் காபாவை நெருங்குறதுக்கு, இன்னொரு இருபது கிலோமீட்டர் தான். அப்ப அந்த இடத்துல உங்களால முடியாது, நீங்க திரும்பி போங்க என்று சொன்னா சஹாபாக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி ஓகே, ரெண்டாவது ரெண்டாவது கேட்டாங்க. அடுத்து ரெண்டாவதா ஒரு விஷயத்துக்கு போய்க்கிறாங்க, காஃபிர்கள், அதாவது மக்காவிலிருந்து மக்காவிலிருந்து எந்த ஒரு காபிரும் மதீனாவுக்கு வந்து விட்டால் அவர்களை நீங்கள் எங்க இடத்துல ஒப்படைச்சிடணும். மக்காவில இருந்து ஒருத்தர் யாராவது மதீனாவுக்கு தப்பிச்சு ஓடி வந்துட்டார்னா அப்போ அவரை நீங்க எங்க இடத்துல ஒப்படைச்சிடணும். அடுத்த ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, எங்க அவர்களை எங்க இடத்துல ஒப்படைச்சிடணும். திரும்பி இன்னொன்னு போடுறாங்க, அதே மதீனாவிலிருந்து யாராவது மக்காவிற்கு வந்தால் அவர்கள் நாங்க ஒரு இடத்துல ஒப்படைக்க மாட்டோம். இதையும் பார்த்து சஹாபாக்கள் கோச்சிட்டாங்க, இது என்ன ஒரு நியாயமே இல்லாம இருக்கு, அவங்ககிட்ட இருந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு ஆள் வந்தா நம்ம கொடுத்துடணுமா, நம்மகிட்ட இருந்து ஒரு ஆள் அவங்க போனா கொடுக்க மாட்டாங்க, இது என்ன நியாயமா இருக்கு சஹாபாக்களை கொந்தளிக்கிறாங்க. மூணாவதா மூணாவதா ஒரு விஷயம் பேசப்படுது. பேசப்படும் போது பத்து ஆண்டுகள் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். பத்து ஆண்டுகள் போர், உங்களுக்கு எங்களுக்கு மத்தியில் எந்த ஒரு போர், எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்க எந்த ஒரு கோத்திரத்தார்களும் நீங்கள் போர் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பத்து நிபந்தனை எழுதுறாங்க. பத்து வருஷத்துக்கு கோத்திரமே போரே நடக்காது, போர் நடக்கக்கூடாதுன்னு ஒப்பந்தம் செய்யறாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓகே பண்ணிட்டாங்க. ஓகே பண்ணிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நிறைய விஷயம் எழுதுறாங்க. ஆனால் முக்கிய புள்ளிகள் இவை மூன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு எழுத சொல்றாங்க. உடனே அலி ரலியல்லாஹு எழுத ஆரம்பிக்கிற பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் போட்டு எழுதணும்னே என்ன சுஹைல் கேட்கிறானா, என்ன யாரு ரஹ்மான் யாரு ரஹீம், எனக்கு தெரிஞ்சதான் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அதால பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன், அதை மட்டும் எழுதுங்க, வேற எழுதி எழுதாதீங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனசுல வருது, இஸ்லாத்திற்கு எந்த ஒரு தடங்குதலும் வராமல் எந்த விஷயம் ஒரு நடந்தால் அதை நான் செய்ய தயார். உடனே பிஸ்மில்லா அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். அடுத்து அலி ரலியல்லாஹு எழுதுறாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பந்தம் எழுதுறாங்க. உடனே கேட்கிறாங்க, சுஹைல் கேட்கிறாரு, யாரு ரசூலுல்லாஹ்? இந்த ரசூலுல்லாஹ்னு நாங்க ஏத்திருந்து இந்த பிரச்சனையே வந்திருக்காது, இந்த ஹுதைபியான்ற உடன்படிக்கை நடந்திருக்காது, இங்க நாங்க யார ரசூலுல்லாஹ்னு ஏத்துக்கொண்டோம், நீங்க ஏன் ரசூலுல்லாஹ்னு சொல்றாங்க, முஹம்மது பின் அப்துல்லான்னு போடுங்க, அதான் கரெக்டா இருக்கும்னு சொல்றாங்க. உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் சொல்றாங்க, இல்லையா ரசூலுல்லாஹ் என்னால இது முடியாது, இந்த இதை என்னால முடியாது. உடனே பெருமானார் அது காமிங்க, இல்ல எங்க இருக்கு ரசூலுல்லாஹ், என்ன ரசூலுல்லாஹ் படிக்க தெரியாது, உம்மி நபியில பெருமானார் சொல்ல, இல்ல எங்க இருக்கு ரசூலுல்லாஹ்னு காமிங்க. உடனே அலி ரலியல்லாஹு காமிக்கிறாங்க, அதை அழிச்சு விட்டு இப்ப எழுதுறாங்க இப்னு இப்னு அப்துல்லான்னு எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த ஒப்ப இந்த உடன்படிக்கையெல்லாம் நிறுத்தப்படுது. உடனே சஹாபாக்கள்கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை சொல்கிறார்கள், நீங்கள் எல்லாம் போங்க, இந்த வருஷம் நம்மளால உம்ரா செய்ய முடியாது, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நம்ம அடுத்த அடுத்த வருடம் செய்வோம் என்று சொன்ன உடனே அந்த இடத்தில், அந்த ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் சஹாபாக்கள் பெருமானாருடைய பேச்சை கேட்டு அடிப்பது கொஞ்சம் தாமதமாகியது. வரலாறுகள்ல கொஞ்சம் தாமதமாகிய இடம் என்று ஹுதைபியாவுடைய நிகழ்வை பதிவு செய்கின்றார்கள். அப்போ பெருமானாருடைய சொல்லை கேட்டு கொஞ்சம் சஹாபாக்களை மனம் தள்ளுகிறாங்க. ஏன் பல நூற்று கணக்கு, கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் தாண்டி கிட்டத்தட்ட அங்க வந்திருக்காங்க. மக்கமா நகருக்கு ஆறு வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. பின்ன அந்த ஏக்கம் இருக்காதா?
இப்ப நம்ம ஒரு நம்முடைய குழந்தைய ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்திருக்கோம், அவனை பிரிக்கிறோம். ஆறு வருஷம் கழிச்சு அவனை பார்க்க போகும்பொழுது நீ இப்படி வரக்கூடாது போ, அடுத்த வருஷம் பார்த்து கொஞ்சம் நமக்கு எப்படி இருக்கும், அந்த மனநிலை எப்படி இருக்கும். இப்போ அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த வருஷம் செய்ய முடியாது, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நேரம் அடுத்த வருஷம் செஞ்சுக்கிருவோம் அப்படின்னு சொன்னோடனே சஹாபாக்கள் கொஞ்சம் கல மனம் தளர்ந்தார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கூடாரத்துக்கு போறாங்க. கூடாரத்துல தன்னுடைய அந்த கூட்டத்தோடு வந்தவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, பெருமானாருடைய மனைவிமார்கள்லயே மிகவும் தெளிவான ரெண்டு மனைவிமார்கள், ஒன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வினுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா சொல்றாங்க, என்னுடைய சஹாபாக்கள் என்னுடைய தோழர்கள் எல்லாம் என்னுடைய பேச்சை கேட்காம இருக்கிறாங்களே, கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இப்போ உடனே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சஹாபாக்களை பத்தி புரிஞ்சு வச்சது இவ்வளவுதானா நீங்க? உடனே சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய தூதரே நீங்க போங்க, ஃபர்ஸ்ட் நீங்க மொட்டை அடிங்க, இஹ்ராம் கலைங்க, குர்பானி கொடுங்க, அதற்கப்புறம் உங்களுடைய தோழர்கள் அவர்களே செய்வார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறார்கள். அந்த மொட்டை அடிச்சு விட்டு போய் மொட்டை அடிச்சு விட சொல்றாங்க. அவரும் மொட்டை அடிச்சு விடுறாரு, இஹ்ராம் கலைக்கிறாங்க, அந்த குர்பானி கொடுக்கிறாங்க. உடனே இதை பார்த்து கொண்ட சஹாபாக்கள் ஒவ்வொரு சஹாபாக்களும் வருகிறார்கள். தன்னுடைய அந்த கைகளால வச்சிருந்த அந்த மொட்டை அடிக்கக்கூடிய கருவியை வைத்து நல்லா அழுத்தமாக மொட்டை எடுத்து அவர்கள் ரத்தம் வருகிறது. ஏன்னா அந்த கோபம், அந்த ஒரு மனம் தாங்க முடியல, அதை அடிக்கிறாங்க, ரத்தமெல்லாம் வடிகிறது. இப்போ இப்படியெல்லாம் பெருமானார் செய்தார்கள். அதற்கு பிறகு மற்ற சஹாபாக்களும் செய்தார்கள். உடனே மதீனா நகருக்கு திரும்பி சென்று விட்டார்கள். சென்ற பொழுது அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கின்றான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா. இந்த ஃபத்ஹ் சூரா வந்து ஆரம்ப வார்த்தை இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா, நபியே நிச்சயமா உங்களுக்கு நாம் ஒரு தெளிவான ஒரு மகத்தான வெற்றியை உங்களுக்கு நாம் கொடுத்தோம் என்பதாக சொல்லுகின்றார். அப்போ இந்த ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கையில் இருந்து நாமெல்லாம் நாமெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினை என்றால் படிப்பினை என்னவென்றால், நம்முடைய ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யும். ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா கொஞ்சம் தாமதமாகலாம், கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனால் இருந்தாலும் அல்லாஹ் அதை பரிபூர்ணப்படுத்தி நமக்கு ஒரு வெற்றியை கொடுப்பான். ஒரு வெற்றி என்னைக்கு நமக்கு லேசாக கிடைச்சிடாது. அது கிடைப்பதாக இருந்தால் கொஞ்சம் தாமதமாகும், கொஞ்சம் காலங்கள் கெடுபிடியாகி நீளும். அதை கண்டு நாம் எல்லாம் சோர்ந்து விடக்கூடாது, அச்சப்பட்டு விடக்கூடாது என்பதாக இந்த ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கையில் நாம் எல்லாம் பார்த்துக்கிறோம். ஆக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய நாட்டத்தின் படியில இந்த ஹுதைபியாவினுடைய முறைகளும் ஹுதைபியாவினுடைய வழிகளும் இந்த ஹுதைபியானுடைய ரசூல்லா வாழ்க்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான திருப்பு புள்ளி இந்த ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கையாக நாம் எதையெல்லாம் கேட்டோமோ, இந்த ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கையில் நாம் எதையெல்லாம் இந்த படிப்பை நாம் எடுத்துக்கொண்டோமோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.